கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் சிம்புவின் உலகம். இந்த புத்தகம் மலையாளத்தில் வெளியான ஒரு சிறுவர் நாவல். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க CR Das. தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த புத்தகத்தில் மொத்தம் 37 அத்தியாயங்கள் இருக்குது. காட்டில் இருந்து வேடர்களால் கடத்தப்பட்டு வந்த சிம்பு திரும்பவும் அதோட நண்பனான மிட்டுவோட சேர்ந்துதா இல்லையாங்கிற கதையை தொடர்ந்து பார்க்கலாமா? கதைக்குள்ள போலாம். அத்தியாயம் 19. கிக்கு காக்கை. அன்று பறவைகளின் தேடுதல் குழு காட்டு அருவி கரையில் கூடியது. கிமோகருடன் கமலா சர்க்கஸில் இருந்த விலங்குகளிடமிருந்தும் பறவைகளிடமிருந்தும் கிடைத்த விவரங்களை மற்ற பறவைகளிடம் விவரித்தது. கிக்கு காக்கையும் தான் தேடி போன போது கிடைத்த விவரங்களை சொன்னது. கிக்கு காக்கை கடந்த 6 மாத காலமாக நகரங்களிலும் கிராமங்களிலும் அலைந்தது. அது சிம்புவை தேடி எல்லா இடத்திற்கும் பறந்து சென்றது. இடையில் கிடைக்கும் உணவை கொண்டு பசியாறும். தேடும்போது எந்த பறவையின் கண்களுக்கும் சிம்பு தட்டுப்படவில்லை. ஒரு நாள் கிக்கு காக்கை நெடுநேரம் பறந்தது. அதற்கு உணவு எதுவும் கிடைக்கவில்லை. கடைசியில் கிக்கு ஒரு கிராமத்தை அடைந்தது. அங்கே ஒரு பெரிய வீடு இருந்தது. கொஞ்சம் மனிதர்கள் இருந்தார்கள். தீயும் புகையும் தெரிந்தது. ஏதாவது உணவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தது கிக்கு காக்கை. அப்போது இடுப்பில் துண்டு கட்டிய ஆண்களும் குளித்த ஈரத்துடன் இருந்த பெண்களும் கைத்தட்டி அழைப்பதை கேட்டது. கா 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 கா. மனிதர்கள் கைத்தட்டி அழைக்கும்போது அங்கே காக்கைகள் வருகின்றன. கிக்கு அந்த இடத்திற்கு பறந்து சென்றது. வேறு காக்கைகளும் அங்கு வந்தன. அந்த மனிதர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். காக்கையை பயமுறுத்தாதீர்கள் என்று ஒருவர் சொன்னார். தரையில் 2 வாழை இலைகளில் சோறு வைக்கப்பட்டிருந்தது. கிக்கு ஆசையுடன் அந்த சோற்றை கொத்தி தின்றது. அதை பார்த்து மற்ற காக்கைகளும் வந்தன. மனிதர்களுக்கு மகிழ்ச்சி. ஒருவர் கிக்குவை சுட்டிக்காட்டி சொன்னார், பாத்தீங்களா, அதுதான் பலி காக்கா, என் அப்பாவோட ஆன்மா. அவர் என்ன சொன்னார் என்று கிக்குவுக்கு புரியவில்லை. அதற்கு அவ்வளவு பசியாக இருந்தது. இப்படி உணவளித்து உதவி செய்தவர்களுக்கு நன்றி சொல்ல தோன்றியது. அத்தியாயம் 20. முயல்களின் மரணம். கிமோகருடன் கிக்கு காக்கை மற்ற பறவைகளெல்லாம் சிம்புவை எப்படி தேடின என்று பறவைகளின் கூட்டத்தில் ஆராயப்பட்டது. எப்படி தேடியும் பலன் ஒன்றுமில்லை என்றுதான் கிமோ அறிவித்தது. ஆயினும் அந்த பறவைகள் குழு முயற்சியிலிருந்து பின்வாங்க தயாராக இல்லை. சிம்புவை கண்டுபிடிப்பது வரை நாம் தேட வேண்டும் என்று மிட்டு சொன்னது. பல வாரங்கள் கழிந்தன. ஒரு நாள் கிக்கு காக்கைக்கு காக்கை கூட்டத்திடமிருந்து ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தி இதுதான். பல மாதங்களுக்கு முன்பு திருச்சூர் தேக்குக்காட்டு மைதானத்தில் ஒரு சிறிய சர்க்கஸ் இருந்தது. அதன் பெயர் சிம்பு சர்க்கஸ். இப்போது அந்த இடத்தில் அந்த சர்க்கஸ் இல்லை. இந்த செய்தி கிடைத்ததும் கிக்கு காக்கை தன் நண்பர்களுக்கு ஒரு தகவல் அனுப்பியது.
சிம்பு சர்க்கஸை பற்றி உடனே விசாரிக்கவும். அந்த செய்தி தேக்குக்காட்டை சேர்ந்த குக்கன் காக்கைக்கும் கிடைத்தது. குக்கனின் நண்பன் தான் சிம்பு. எனவே குக்கன் காக்கை கிக்கு காக்கைக்கு உடனே பதில் செய்தி அனுப்பியது. சிம்பு சர்க்கஸின் முதலாளி பழனி இறந்தவுடன் சர்க்கஸ் கலைக்கப்பட்டு விட்டது. பிறகு சிம்புவையும் குட்டிராமனையும் காணவில்லை. எப்படியானாலும் நான் விசாரித்து சொல்கிறேன். கிக்கு தனக்கு கிடைத்த புதிய விவரங்களை கிமோவிடம் தெரிவித்தது. உடனே தேடுதல் தொடங்கியது. தேடும்போது தங்களுக்கு கிடைத்த விவரங்களை எல்லாம் பறவைகள் பரிமாறிக்கொண்டன. சிம்புவை விரைவில் கண்டுபிடித்து விடலாம் என்று அனைத்து பறவைகளும் விலங்குகளும் நம்பின. நாட்கள் கடந்து சென்றன. சிம்புவை தேடும் முயற்சி மீண்டும் தடைப்பட்டது. ஆயினும் மிட்டுவும் அதன் நண்பர்களும் ஏமாற்றமடையவில்லை. அவை நம்பிக்கையுடன் தங்கள் முயற்சியை தொடர்ந்தன. அந்த சமயத்தில் சிம்பு மிருக காட்சி சாலையில் உள்ள பிராணிகளின் துன்ப துயரங்களை அறியும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தது. முயல்கள் வசிப்பதற்கு அங்கே நல்ல கூண்டுகள் இல்லை. கிணறு போன்ற தாழ்வான இடத்தில் ஒரு கூண்டில் முயல்களை இட்டிருந்தார்கள். கூண்டின் வலை கம்பிகளும் மிகவும் பழுதடைந்து பிய்ந்திருந்தது. ஒரு நாள் நாய் ஒன்று முயல்களின் கூண்டிற்குள் தாவியது. முயல்களெல்லாம் திகைத்தோடின. அதிர்ஷ்டவசமாக ஒரு காவல்காரன் அந்த காட்சியை பார்த்து விட்டான். அவன் உடனே நாயை சுட்டு கொன்றான். துப்பாக்கி ஓசை கேட்டு முயல்கள் மிரண்டன. விலங்கு காட்சி சாலையில் உள்ள மற்ற விலங்குகளும் அதிர்ச்சி அடைந்தன. மறுநாள் காலையில் கண்ட காட்சி மிகவும் பரிதாபமாக இருந்தது. முயல் கூண்டில் உள்ள முயல்களெல்லாம் இறந்து கிடக்கின்றன. துப்பாக்கி ஓசையாலும் நாயின் தாக்குதலாலும் பீதியடைந்துதான் அந்த முயல்கள் செத்திருக்க வேண்டும். பெரும்பாலான விலங்குகளுக்கு இந்த துயர காட்சியை காண்பதற்கு சக்தி இல்லை. ஆனால் சிம்பு மனவேதனையுடன் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தது. தான் ஒரு பெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டியிருக்கும் என்று அதற்கு தோன்றியது. அந்த முயல்கள் மிகவும் பாவம். எல்லா முயல்களுமே மிகவும் அழகாக இருக்கும். நீளமான காதுகளும் குட்டை கால்களும் அவற்றின் பிரத்யேகமான அம்சங்கள். முயல்கள் சீக்கிரமே பல்கி பெருகிவிடும் தன்மை கொண்டவை. பாவம், இயற்கைக்கு எதிரான சூழலில் வாழும்போது பல பிராணிகள் இப்படி மாண்டு போகின்றன. ஒரு துப்பாக்கி வெடித்த ஓசையை கூட முயல்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுதான் முயல்களின் கதை. இதை போல ஒவ்வொரு விலங்கிற்கும் அதற்கான தனி இயல்பு உண்டு. இதை புரிந்து கொள்ளாமல் விலங்குகளை அவை இயல்பாக வாழும் சூழலிலிருந்து பிரிப்பது இந்த சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயலாகும். சிம்பு உறுதியான மனதுடன் தன் பயணத்தை தொடர்ந்தது. எல்லா விலங்குகளின் நிலையையும் அறிந்து கொள்வதுதான் அதன் நோக்கம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.